முகம்மது நபி சல் அவர்கள் மீதான அன்பை வெளிப்படுத்துவது இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாகும். ஆனால் சமீப காலமாக உத்தரப்பிரதேசத்தில் I love Muhammad என்ற முழக்கம் பெரும் சர்ச்சைகளுக்கும் மோதல்களுக்கும் வழிவகுத்துள்ளது. இந்த சம்பவம் என்ன? இது ஏன் இவ்வளவு கவனத்தை பெற்றது? ஒரு இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இந்த விடயத்தை புரிந்து கொள்ள முயற்சிப்போம். மீலாதுன் நபியை முன்னிட்டு உத்தரப்பிரதேசத்தின் கான்பூரில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பிரச்சாரம் தான் I love Muhammad. Muhammad நபி சல் அவர்கள் மீது விசுவாசிகள் கொண்டிருக்கும் அன்பை வெளிப்படுத்துவதற்காகவே இது செய்யப்பட்டது. மீலாதுன் நபி ஊர்வலங்களில் I love Muhammad என்று எழுதப்பட்ட பதாகைகள் உயர்த்தப்பட்டு இனிப்புகள் விநியோகிக்கப்பட்டன. ஆனால் இந்த பதாகைகள் சில இந்து அமைப்புகளின் எதிர்ப்புக்கு காரணமாயின. இது ஒரு புதிய நடைமுறை என்றும் ஆத்திரமூட்டும் செயல் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இது பின்னர் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளுக்கு இட்டுச் சென்றது. இந்த சர்ச்சை உத்தரப்பிரதேசத்தின் பரேலியில் பெரும் மோதல்களுக்கு வழிவகுத்தது. மௌலானா தௌகீர் ரசா கான் தலைமையில் ஒரு எதிர்ப்பு பேரணி நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதே மோதல்களுக்கு காரணம். வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு ஒரு பெரிய மக்கள் கூட்டம் தௌகீர் ரசா கானின் வீட்டருகேவும் கோட்வாலி மஸ்ஜிதிற்கு வெளியேயும் கூடியது. காவல்துறை அவர்களை கலைக்க முயன்றபோது போராட்டக்காரர்கள் கல் வீசி வாகனங்களை சேதப்படுத்தினர். இது காவல்துறையை தடியடி நடத்தவும் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தவும் கட்டாயப்படுத்தியது. காவலர்கள் காயமடைந்தனர் மற்றும் மௌலானா தௌகீர் ரசா கான் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவங்களை அரசாங்கம் ஒரு கவனமான சதி என்று விவரித்தது.
दूसरी तरफ I love Mohammad कह करके अव्यवस्था और आगजनी, तोड़फोड़ का सहारा ले रहे हैं। उन्हें मालूम है ये शारदीय नवरात्रि है, विजयादशमी का पर्व है और शारदीय नवरात्रि को अगर अव्यवस्था पैदा करोगे, चंड मुंड बनकर के कार्य करोगे तो मां भगवती कभी बर्दाश्त नहीं करने वाली है।
முகம்மது நபி சல் அவர்கள் மீதான அன்பு இஸ்லாமிய நம்பிக்கையின் ஒரு அங்கமாகும். புனித குரான் பல இடங்களில் நபிக்கு கீழ்ப்படியவும் அவரை நேசிக்கவும் விசுவாசிகளுக்கு அழைப்பு விடுக்கிறது. நபி விசுவாசிகளுக்கு அவர்களின் உயிரை விடவும் மேலானவர் என்று குரான் கூறுகிறது. நபிகள் நாயகம் சல் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு அவருடைய பெற்றோர், குழந்தைகள் மற்றும் எல்லா மனிதர்களை விடவும் நான் மிகவும் பிரியமானவனாக ஆகும் வரை அவர் விசுவாசியாக மாட்டார். இந்த அன்பை வார்த்தைகளாலும் செயல்களாலும் வெளிப்படுத்துவது ஒரு விசுவாசியின் கடமையாகும். I love Muhammad என்ற முழக்கம் இந்த அன்பின் வெளிப்பாடாகவே விசுவாசிகளால் பார்க்கப்படுகிறது. இந்த விடயத்தில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் எழுந்துள்ளன.
I love Muhammad என்று சொல்வது ஒரு குற்றமல்ல என்றும் அது மத சுதந்திரத்தின் ஒரு பகுதி என்றும் ஏ I M I M தலைவர் அசதுத்தீன் உவைசி வாதிட்டார். ஆனால் இத்தகைய வெளிப்பாடுகள் சட்டம் ஒழுங்கை குலைப்பதை நோக்கமாக கொண்டவை என்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் குற்றம் சாட்டினார். சில இந்து அமைப்புகள் இதை ஆத்திரமூட்டல் என்று விவரித்து I love Mahadev என்ற பெயரில் பதில் பிரச்சாரங்களை தொடங்கின. இந்த நிகழ்வுகள் சமூகத்தில் மேலும் பிளவுகளை வளர்க்க காரணமாக அமைந்துள்ளதா எனவும் நாம் சிந்திக்க வேண்டும். நபி மீதான அன்பு இஸ்லாமிய நம்பிக்கையில் மிகவும் முக்கியமானது. ஆனால் அதை அமைதியான முறையிலும் சமூக ஒற்றுமையை பேணும் வகையிலும் வெளிப்படுத்த வேண்டியது அவசியம். இத்தகைய நிகழ்வுகள் சமூகத்தில் தேவையற்ற மோதல்களை உருவாக்காமல் சகிப்புத்தன்மையையும் பரஸ்பர மரியாதையையும் வளர்ப்பதற்கான வழிகளை கண்டறிய வேண்டியது அனைவரின் கடமையாகும். இந்த விடயத்தை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு விடயத்துடன் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
साढ़े आठ वर्ष पहले सपा की सरकार में, कांग्रेस की सरकार में, बसपा की सरकार में इन उपद्रवियों को सरकार अपने आप बुलाती थी, नाक रगड़ती थी, इनके सामने नतमस्तक होती थी, इनको लूटपाट करने की, बेटी की सुरक्षा के साथ खिलवाड़ करने की, व्यापारिक प्रतिष्ठानों में आग लगाने की छूट देती थी, गरीबों की जमीनों पर, सरकारी जमीनों पर कब्जा करने की छूट देती थी। अब ये डबल इंजन की सरकार है, अराजकता बर्दाश्त नहीं करती और अगर किसी ने अराजकता करने का दुस्साहस किया तो उसकी छाती पर बुलडोजर चलाना भी जानती।